தென்னாட்டின் தாஜ்மஹால் என்று அழைக்கப்படும் மதுரை மீனாட்சி கோயில் தமிழ்நாட்டின் மதுரையில் வரலாற்று முக்கியத்துவம் மற்றும் கட்டிடக்கலை அடிப்படையில் மிகவும் பிரம்மாண்டமானதுங்க. இது இந்தியாவில் அதிகம் பார்வையிடப்படும் கோயில்களில் ஒன்றாகும். மேலும் இது தென்னிந்தியாவில் கட்டாயம் பார்க்க வேண்டிய இடமும் ஆகும். நீங்கள் தரிசிக்க ஆவலாக இருந்தால் இந்த கோவிலை பற்றி இதுவரை நீங்கள் அறிந்திராத அனைத்து சுவாரஸ்யமான உண்மைகளையும் தெரிந்து கொள்ளுங்கள். ஆயிரம் கால் மண்டபம் என்று அழைக்கப்படும் 1000 தூண்களில் மண்டபம் ஒரு அற்புதமான கட்டிடக்கலை பகுதியாகும். இது ஒரே பாறையில் கட்டப்பட்டதாக கூறப்படுகின்றது. சிவகாமி மற்றும் நடராஜின் பிரம்மாண்ட சிலைகளை கொண்ட கோவிலின் மிகப்பெரிய மண்டபமும் இதுதான். இங்கு வரும்பொழுது 2 உயரமான கோபுரங்களை இங்கு காணலாம். அவற்றில் 4 பெரிய கோபுரங்கள் 4 திசைகளிலும் வைக்கப்பட்டுள்ளன. அதே சமயம் சன்னதியின் நுழைவாயிலாக 4 உள்கோபுரங்கள் உள்ளன. இந்த கோபுரங்கள் சிக்கலான முறையில் வடிவமைக்கப்பட்டுள்ளன. ஒவ்வொரு 12 ஆண்டுகளுக்கு பிறகும் இந்த கோபுரங்கள் சுத்தம் செய்யப்படுகின்றன. போர் தாமரை குளம் அல்லது தங்க தாமரை குளம் என்று அழைக்கப்படும் குளம் உள்ளது. இந்த குளம் தனிச்சிறப்பாகவும் தனித்தன்மை வாய்ந்ததாகவும் இருப்பதற்கு காரணம் இங்கு விளையும் தாமரை தங்க சாயலில் இருப்பதுதான். இந்த கோவிலில் 12 ஆண்டுகளுக்கு பிறகு அவ்வப்பொழுது திருப்பணி நடைபெறும். தெய்வங்களின் சிற்பங்கள் பழுது பார்க்கப்பட்டு மீண்டும் வர்ணம் பூசப்படும் பொழுது இந்த செயல்முறை ஒரு சடங்காக மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த வண்ணமயமான கோவிலின் மற்றொரு சுவாரஸ்யமான அம்சம் இதில் சுமார் 33,000 சிற்பங்கள் உள்ளன. இருப்பினும் ஒரு வெள்ளி பலிபீடத்தில் கட்டப்பட்ட நடராஜரின் பரந்த சிற்பத்திற்காக குறிப்பாக பிரபலமானது. இங்கு வரும்போது 1000 தூண்களின் மண்டபத்தை பாருங்கள். அங்கு ஒவ்வொரு தூணிலும் பல்வேறு சிற்பங்கள் செதுக்கப்பட்டதாக நம்பப்படுகின்றது. இந்த கோவிலின் முக்கிய தெய்வம் மீனாட்சி, பார்வதி தேவியின் ஒரு வடிவமாகும். மரகத நில கல்லில் செதுக்கப்பட்டுள்ளது. இந்த சிலைக்கு 3 மார்பகங்கள் உள்ளன. ஏனெனில் மீனாட்சி தேவி 3 மார்பகங்களுடன் பிறந்தாள் என்று நம்பப்படுகின்றன. மேலும் அவள் தனது வாழ்க்கையின் சரியான மனிதனை சந்தித்த உடனே மறைந்துவிடும் என்றும் நம்பப்படுகின்றது. சிவபெருமானின் வடிவமான சுந்தரேஸ்வரரை அவள் சந்தித்த பொழுது 3ஆம் மார்பகம் உண்மையில் மறைந்து விட்டதாக புராணங்கள் கூறுகின்றன. மதுரையை ஆண்டு வந்த மலையத்துவச பாண்டியனும் அவரது மனைவி காஞ்சன மாலையும் மகப்பேறு வேண்டி இறைவனை வழிபட்டு வந்தனர். பல்வேறு யாகங்களையும் அவர்கள் செய்தனர். பிறகு பிரம்மன் உபதேசத்தின் பேரில் புத்திரகாமேட்டி யாகம் மேற்கொண்டனர். அப்பொழுது அவர்களுக்கு அருளும் பொருட்டு இவ்வுலகையே ஈன்ற அன்னையான உமாதேவியார் அந்த யாக குண்டத்தில் 3 தனங்களை உடைய பெண் குழந்தையாக தோன்றினார். குழந்தையின் உருக்கண்டு பேரானந்தம் பெற்ற அரசனும் அரசியும் அக்குழந்தையின் உருவிலே இருக்கும் மாற்றம் கண்டு மனம் வருந்தினர். அப்பொழுது சிவபெருமான் அசரீரியாக, மன்னா, மனம் வருந்தாதே, இக்குழந்தைக்கு தடாதகை என்ற பெயரிட்டு கல்வி கேள்வியின் சிறப்பு பெறுமாறு அனைத்து கலைகளையும் கற்றுக்கொடு. தனக்கேற்ற கணவனை இக்குழந்தை காணும்பொழுது மிகுதியாக உள்ள ஒரு தனம் தானாக மறைந்துவிடும் என்று கூற தடாதகை நாளொன்று மேனியும் பொழுதொன்று வண்ணமுமாக வளர்ந்து கல்வி கேள்விகளில் சிறந்து வீரமிக்கவளாக வளர்ந்தார். பாண்டிய நாட்டின் அரசியானால் பாண்டிய நாடு பெருவளம் பெற்று பொன்னாடாக பொலிவுற்றது. தடாதகை தன் நாட்டின் எல்லையை விரிவுபடுத்த விரும்பி பல குறுநல நாட்டின் மன்னர்களின் மீது படையெடுத்து சென்று வென்றார். பிறகு பெரும் படையுடன் சென்று கைலம்பதியை அடைந்து போர் முரசு கொட்டினாள். அவளை எதிர்த்த பூத படைகளும் நந்தி தேவரின் படைகளும் தோல்வியை தழுவின. இதனை அறிந்த இறைவன் போர் கோலத்துடன் அங்கே எழுந்தருளினார். அப்பெருமானை தன் எதிரே கண்டதும் தடாதகை பெண்ணுக்கே உரிய அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என நால்வகை நெறிய நாணி தலை குனிந்தாள். அவங்களோட 3 தனங்களில் ஒன்று மறைந்தது. இறைவனே தனக்குரிய கணவன் என்பதை உணர்ந்தாள். இறைவன், நீ மதுரைக்கு செல், இன்றைக்கு 8ஆம் நாள் நாம் அங்கு வந்து உன்னை மணம் புரிவோம் என்றார். பங்குனி உத்திர பெருநாளில் திருமணத்திற்குரிய நல்ல வேளையில் இறைவன் தடாதகையை மணந்தார். சுந்தரபாண்டியன் எனும் பெயருடன் மதுரையை ஆண்டு வந்தார். அதன் பின்பு முருகனின் அவதாரமாக வந்து தோன்றிய உக்கிரகுமார் பாண்டியனுக்கு முடிசூட்டிவிட்டு மீனாட்சி சுந்தரேஸ்வராக இறைவடிவானார். மீனாட்சி அம்மன் தினமும் 8 விதமான அலங்காரங்களில் காட்சி அளிக்கின்றார். அதாவது 8 விதமான சக்திகளாக பாவிக்கப்பட்டு அன்னைக்கு ஆராதனை நடைபெறுகின்றது. இது மற்ற எந்த கோவிலிலும் இல்லாத தனி சிறப்பாகும். நடை திறப்பின் பொழுது பாலாம்பிகை, அதிகாலை புவனேஸ்வரி, காலையில் கௌரி, மதியம் சியாமலா, தியாயரக்ஷியில் மாதங்கி, அர்த்தஜாமம் பஞ்சதசி, பள்ளியறை செல்கையில் சோடாக்சி, திருவனந்தல் பள்ளியறையில் மகாசுவாக்சி. அன்னை மீனாட்சிக்கு தினமும் 5 கால பூஜைகள் நடைபெறும். அந்த சமயங்களில் மேலே சொன்ன 8 அலங்காரங்களில் அன்னை காட்சி தருவதை காண முடியும். காலையில் சிறுமி போன்றும், உச்சி வேளையில் மடிசார் புடவை அணிந்தும், மாலையில் தங்க கவசம் மற்றும் வைர கிரீடத்திலும், இரவு அர்த்த ஜாமத்தில் வெண் பட்டுப்புடவை அணிந்தும் அன்னை காட்சி தருவாள். ஒரே நாளில் இந்த 8 ரூபங்களிலும் அன்னை மீனாட்சியை தரிசனம் செய்பவர்களுக்கு மறுபிறவி என்பதே கிடையாது. புண்ணியம் செய்தவர்களுக்கு மட்டுமே அன்னையின் இந்த 8 அலங்காரத்தையும் ஒரே நாளில் தரிசனம் செய்ய பாக்கியம் கிடைக்கும் என்பது பக்தர்களின் நம்பிக்கை. மதுரையில் அன்னை மீனாட்சிக்கு அபிஷேகம் பூஜைகள் நடந்து முடிந்த பிறகே சுந்தரேஸ்வரருக்கு பூஜைகள் நடத்தப்படும். பக்தர்களும் முதலில் மீனாட்சி அன்னையை வழிபட்ட பிறகே சுவாமி சன்னதிக்கு சென்று சுந்தரேஸ்வரை தரிசிப்பார்கள். மீனாட்சி அம்மன் கோவிலில் நடக்கும் உற்சவங்களில் அனைவரும் வாழ்நாளில் ஒரு முறையாவது அவசியம் காண வேண்டிய சிறப்பான உற்சவம் பள்ளியறை பூஜையாகும். இங்கு மற்ற சிவன் கோவில்களில் நடப்பது போல சாதாரணமாக நடக்காது. மல்லிகை பூவால் கூடாரம் போன்று அலங்கரிக்கப்பட்ட பல்லக்கில் வெண்பட்டு உடுத்தி வெண்தாமரையால் அன்னையில் பாதங்கள் அலங்கரிக்கப்பட்டு தாயார் தனது சன்னதியில் இருந்து புறப்படுவாள். சுவாமி சன்னதிக்கு அன்னை சென்றதும் பள்ளியறையின் பூஜைக்காக சுந்தரேஸ்வரனின் வெள்ளி பாதுகைகள் சுவாமி சன்னதியிலிருந்து பள்ளியறை வரும். அன்னை மீனாட்சி காத்திருக்க பாதுகைகள் வந்த பிறகு விசேஷ மூக்குத்தி தீபாராதனை நடக்கும். அன்னையின் உடை மலர்கள் என அனைத்தும் வெண்ணிறமாக காட்சி தருவதால் அன்னை மீனாட்சியின் மாணிக்க மூக்குத்தியின் தரிசனத்தை தெளிவாக காண முடியும். பள்ளியறை பூஜையின் பொழுது மொத்தம் 3 தீபங்கள் காட்டப்படும்.
அதில் கடைசி தீபம் அன்னையில் முகத்திற்கு மிக அருகில் காட்டப்படும். அந்த சமயத்தில் பவள வாயில் புன்னகையுடனும் முகத்தில் நாணத்துடனும் காட்சி தரும் அன்னையின் முகத்தை தரிசனம் செய்ய முடியும். மூன்றாவது தீபாராதனைக்கு பிறகு அன்னையின் சன்னதியில் திரையிடப்பட்டு அன்னையின் மூக்குத்தி பின்புறமாக நகர்த்தி வைக்கப்படும். அதாவது அன்னை மீனாட்சி அணிந்திருக்கும் மூக்குத்தி ஒரு சிறிய தங்க சங்கிலியுடன் இணைக்கப்பட்டு இருக்கும். இந்த சங்கிலியின் மற்றொரு முனையின் அன்னை பின்புறமும் இணைக்கப்பட்டிருக்கும். அதை நகர்த்தியதும் மூக்குத்தி பின்புறமாக நகர்ந்துவிடும். மூலஸ்தானத்தில் இருக்கும் அம்மனின் மூக்குத்தி நகர்த்தப்பட்ட பிறகே அன்னையின் சார்பாக அன்றைய கட்டளைக்கான பட்டர் பள்ளியறை பூஜைக்கு ஈசனை வரவேற்க செல்வார். அதாவது மூலஸ்தானத்தில் இருக்கும் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வரின் சன்னதிக்கு சென்று பாத பூஜை செய்து பள்ளியறை பூஜைக்கு அழைத்து வருவதாக ஐதீகம். பள்ளியறை பூஜை என்பது சிவசக்தி ஐக்கியத்தின் அடையாளமாக நடத்தப்படுவதாகும். இந்த தரிசனத்தை காண்பது மிகவும் சிறப்பானதாகும். பள்ளியறை பூஜைக்கு பிறகு அன்னையின் சன்னதி நடை சாத்தப்படும். பள்ளியறையில் பூஜை, பால், பழம், பாடல்கள், வாத்தி இசை என அனைத்து சடங்குகளும் முடிந்த பிறகு இரவு கோவிலின் நடை சாத்தப்படுவது வழக்கம். இந்த பள்ளியறை பூஜையில் கலந்து கொண்டு அங்கு தரும் அபிஷேக பாலை அருந்தினாலோ, பள்ளியறை பூஜைக்கு பால் பழம் வாங்கி கொடுத்தாலோ கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பிரிந்திருக்கும் கணவன் மனைவி ஒன்று சேருவார்கள். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் குழந்தை வரத்திற்காக பல காலமாக காத்திருப்போர் இந்த பள்ளியறை பூஜையில் அவசியம் கலந்து கொள்ளலாம். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள் அன்னை மீனாட்சியை அதிகாலையில் சின்னஞ்சிறு சிறுமி அலங்காரத்தில் இருக்கும்பொழுது தரிசனம் செய்து அங்கு நடக்கும் ஆராதனையை தரிசித்து மனம் உருகி வேண்டிக் கொண்டால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று நம்பப்படுகின்றது. வியாபாரத்தில் நஷ்டம், வேலையில் பிரச்சனை உள்ளவர்கள் மாலை நேரத்தில் அன்னை மீனாட்சி வைர கிரீட அலங்காரத்துடன் காட்சி தரும் கோலத்தை தரிசனம் செய்தால் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். மதுரை மாநகருக்கே இந்த கோவில் ஒரு தனி சிறப்பாகுங்க. யாருக்கெல்லாம் மதுரை மீனாட்சி அம்மனை ரொம்ப பிடிக்குமோ இதை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. This video sponsored by genreviews.online. இதில் நம்ம எல்லா ப்ராடக்ட்ஸ்க்கும் லேட்டஸ்ட்டாக ரிவ்யூஸ் பார்க்க முடியுங்க. நம்ம வாங்குற ப்ராடக்ட்ஸ்க்கு இந்த வெப்சைட்ல ரிவ்யூஸ் பார்த்து வாங்கினா வேல்யூபிளாக இருக்குங்க. இந்த ப்ராடக்டோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க, செக் பண்ணிக்கோங்க. ப்ராடக்ட்ஸ் வாங்க உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது போல பல சுவாரஸ்யமான சம்பவங்களை தெரிஞ்சுக்கொள்ள இந்த சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி உங்கள் சப்போர்ட்டை தாங்க. Thank you.